மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது பாதி நல்ல வாரமாகவும் பாதி நல்லா இல்லாத வாரமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒன்னாம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சி அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்றதுக்கு இல்லைங்க, கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்த செலவுகள், வீண் பண விரயங்கள் ஏற்படுவதற்கும் வீண் அலைச்சல் திருச்சல்கள் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் மன குழப்பத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூடுமானவரை யாருக்கும் வாக்குறுதி தருவது, முன்ஜாமீன் நிற்கிறது, முன்ஜாமீன் கையெழுத்து போடுவது முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. உஷார் தேவை, கவனம் தேவை. மேலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது அவசிய பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் வாரம் இதும் என்று கூட சொல்லலாம். இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.